நம்ம தலைவர் superstar Rajinikanth அவர்களுடைய கூலி திரைப்படம் முதல் நாளில் எவ்வளோ வசூல் பண்ண போகுது, அதே சமயம் war 2 திரைப்படம் முதல் நாளில் எவ்வளோ வசூல் பண்ண போகுது அப்படிங்கிற ஒரு ப்ரெடிக்ஷனை பாலிவுட்டை சேர்ந்த பிரபல விமர்சகர் சுமித் கடேல் வந்து சொல்லியிருக்காரு. அதில் வந்து கூலி திரைப்படம் முதல் நாளில் இந்தியா கிராஸ் மட்டும் 80 to 90 கோடி வரும் அப்படின்னு அவர் சொல்கிறார், அதாவது பாலிவுட் விமர்சகர். அதே சமயம் வேர்ல்டு வைடு கிராஸாக எடுத்துக்கிட்டோன்னா 155லேருந்து 165 கோடி வரையும் வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறதையும் அவர் சொல்லியிருக்காரு. தலைவர் ரஜினிகாந்த் அவர்கள் வந்து தமிழ் சினிமாவில் இதுவரையும் இல்லாத ஓப்பனிங்கை கொடுக்கறதுக்கு தயாராக இருக்காங்க அப்படின்னு அவர் வந்து சொல்லியிருக்காரு. அதே சமயம் war 2 திரைப்படம் பற்றி சொல்லும்போது ஹிந்தியில் வந்து 28 to 32 கோடி நெட், அதிகபட்சமாக 35 கோடி வரையும், அதாவது ஹைலி பாசிட்டிவாக ரிவ்யூஸ் இருந்தால் 35 கோடி வரையும் சொல்லியிருக்காங்க. ஆல் வெர்ஷன் எடுத்துக்கிட்டோன்னா 50 to 60 கோடி நெட் சொல்லியிருக்காரு. வேர்ல்டு வைடு கிராஸ் எடுத்தோம்னா 90 to 100 கோடி அப்படிங்கிறத சுமித் கடேல் வந்து சொல்லியிருக்காரு. கூலி திரைப்படத்துக்கு ஒரு மாபெரும் வரவேற்பு இருக்குது. war 2 திரைப்படத்துக்கு அந்தளவுக்கு வரவேற்பு சுறுசுறுப்பாக இல்லை, ஓரளவு மந்தமாக தான் புக்கிங்லாம் இருந்தது. பட் கூலி திரைப்படத்தை பொறுத்தவரையும் 155 to 165ங்கிறது பாலிவுட் விமர்சகர் சொல்லியிருக்காரு. எனக்கு தெரிஞ்சு கூலி திரைப்படம் 200 கோடியை டச் பண்ணாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஏன்னா அந்தளவுக்கு ஒரு மிகப்பெரிய வரவேற்பு தான் கூலி படத்துக்கு கிடச்சிருக்கு.